அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு TNPSC பொதுத்தமிழ் புதிய சிலபஸில் உள்ள முக்கிய பகுதியான மேற்கோள் பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது 7ஆம் வகுப்பு உரைநடை பகுதியில் திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி பாடத்தில் தான் இருக்குது. தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் கொற்கை என்னும் துறைமுகம் இருந்தது. இங்கு முத்து குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக tamil இலக்கியங்கள் கூறுகின்றன. கொற்கையில் விளைந்த பாண்டிய நாட்டு முத்து உலக புகழ் பெற்றதாக விளங்கியது. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை, இது எந்த நூலில் இருக்குதுன்னா நற்றிணை 23:6 இருக்குது. அடுத்தது கொற்கையில் பெருந்துறை முத்து, இது எதில் இருக்குதுன்னா அகம் 27:9 என்று சங்க இலக்கியங்கள் கொற்கையின் முத்துகளை கூறுகின்றன. கிரேக்க ரோமாபுரி நாடுகளைச் சேர்ந்தவர்களான யவனர்கள் இந்த முத்துகளை விரும்பி வாங்கி சென்றனர். இதில் இந்த ரெண்டும் கேட்பாங்க. முத்துப்படு பரப்பில் கொற்கை முன்றுறை, அது எந்த நூலில் இருக்குன்னு கேட்பாங்க. கொற்கையில் பெருந்துறை முத்து, அது எதில் இருக்குன்னு கேட்பாங்க. அடுத்தது பொருணை எனப்படும் தாமிரபரணி ஆற்றில் கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது. நகரின் நடுவே நெல்லையப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலை சுற்றி 4 பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. அவற்றை சுற்றி தேரோடும் வீதிகள் அழகுற அமைந்துள்ளன. இங்கள் திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என்பதை திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே என்று தேவாரம் இதில் வருது என்று திருஞான சம்பந்தர் பாடலடிகளால் அறியலாம். இதில் என்ன கேட்பாங்கன்னா திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலி உரை செல்வர் தாமே எந்த நூலில் இருக்குது அப்படின்னு உள்ளதை கேட்பாங்க. நன்றி. இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.